வெற்றியை நாளை சரித்திரம் சொல்லும், இப்படை தோற்கின் எப்படை வெல்லும். நமது வெற்றியை நாளை சரித்திரம் சொல்லும், இப்படை தோற்கின் எப்படை வெல்லும். நீதிக்கு இது ஒரு போராட்டம், இதை நிச்சயம் உலகம் பாராட்டும். நீதிக்கு இது ஒரு போராட்டம், இதை நிச்சயம் உலகம் பாராட்டும். வல்லோர்கள் சுரண்டும் பொல்லாத கொடுமை இல்லாமல் மாறும் ஒரு தேதி.
என்னுடைய மரியாதைக்குரிய அருமை அண்ணன் ப. தன்சிங் அவர்களை நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு
வல்லோர்கள் சுரண்டும் பொல்லாத கொடுமை இல்லாமல் மாறும் ஒரு தேதி. அந்த இல்லாமை நீங்கி எல்லா
எழுச்சியுரை ஆற்ற வருகை தந்திருக்கின்ற கழக மீனவரணி இணைச் செயலாளர், முன்னாள் அமைச்சர், அன்பிற்கினிய போற்றுதலுக்குரிய என்னுடைய மரியாதைக்குரிய அருமை அண்ணன் கே. ஜெயபால் அவர்களை, எனக்கு முன்பு சிறப்புரையாற்றி சந்திரசேகர் ராஜா அவர்களை, பகுதி கழகத்தின் ஆற்றல் மிக்க செயலாளர் அன்பு தம்பி ஜெயபிரகாஷ் அவர்களை, பெரியோர் ஆண்டுகளுக்கு பிறகும் இன்றைக்கும் எல்லோரும் போற்றக்கூடிய வணங்கத்தக்க தலைவராக இருக்கிறார் என்று சொன்னால் அது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் மட்டும்தான். இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய அருமையண்ணன் ப. தன்சிங் அவர்கள் புரட்சி தலைவரோடு பழகியவர், அவரை பார்த்தவர். என்னை போன்றவர்கள் புரட்சி தலைவரிடத்திலே பழகியது கிடையாது, ஆனால் பார்த்திருக்கிறோம். இங்கே இருக்கக்கூடிய அருமை தம்பி பகுதி கழக செயலாளர் ஜெயபிரகாஷ் அவர்கள் புரட்சி தலைவர் அவர்களை பார்த்ததுமில்லை, பழகியதுமில்லை. ஆனால் இன்றைக்கு இந்த மூன்று தலைமுறைகளும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களை போற்றுகிறார்கள், புகழ்கிறார்கள், அவரை நினைத்து துதிக்கிறார்கள் என்று சொன்னால் இதுதான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கும் மற்றவர்களுக்கும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய வித்தியாசம் பெரியவர்களை. இன்றைக்கு தான் கஷ்டப்பட்டு சம்பாதித்த அத்தனையும் இந்த நாட்டுக்காக விட்டு சென்றவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். ஒரே ஒரு சம்பவத்தை அவருடைய புகழை நினைவு கூறத்தக்க வகையிலே நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன் பெரியோர்களே. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் அன்றைக்கு டிஜிபியாக இருந்த மோகன்தாஸ் அவர்களும் சென்னை கோட்டையிலிருந்து லிப்ட்ல கீழே இறங்கி வருகிறார்கள். அப்பொழுது டிஜிபி மோகன்தாஸ் அவர்களை பார்த்து புரட்சி தலைவர் அவர்கள் கேட்கிறார்கள், நீங்கள் இந்த சத்துணவு திட்டத்தை பற்றி என்ன நினைக்கிறீர்கள் என்று கேட்கின்ற பொழுது மோகன்தாஸ் அவர்கள் சொல்கிறார்கள், இந்த சத்துணவு திட்டத்தை அமல்படுத்துவதிலே மிகப்பெரிய சிரமம் இருக்கிறது, இந்த திட்டத்தை கொண்டு வராமல் இருப்பது தான் உங்களுக்கு நல்லது என்று ஆலோசனை சொன்னார். அந்த லிப்ட் தரைத்தளத்திற்கு வந்து நிற்கிறது. லிப்ட் கதவுகள் திறக்கப்படுகிறது. வெளியே வருகிறார்கள் இருவரும். அங்கே நிருபர்கள் குழுமி இருக்கிறார்கள். அந்த நிருபர்களை பார்த்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் சத்துணவு திட்டம் அடுத்த வாரம் செயல்படுத்தப்படும் என்கின்ற அறிவிப்பினை வெளியிடுகிறார். இதை ஏன் சொல்லுகிறேன் என்று சொன்னால், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் மற்றவர்களிடத்திலே கருத்து கேட்கக்கூடிய வழக்கத்தை கொண்டவர். ஆனால் முடிவினை தான் சொந்தமாக எடுக்கக்கூடிய திறம் படைத்தவர்.
வித்து கொண்டார் ஒருத்தர். எம்ஜிஆர் ஆட்சிக்கு வரமுடி என்ன சொத்து இருந்துச்சோ அதான் இருக்கும்போது இருந்துச்சு. ராமவரம் வீடு, டி நகரில் வீடு, அன்னை சத்யா ஸ்டுடியோ, அப்புறம் ஆலந்தூரில் கடை, இப்படி இதுதான் தவிர நான் திராவிட முன்னேற்ற கழகத்தை பார்த்து நண்பர்களை பார்த்து கேட்க விரும்புகிறேன். எம்ஜிஆருடைய மறைவுக்கு பின்னாலே அரசாங்கத்திலிருந்து சட்டவிரோதமாக ஒத்த ரூபா சம்பாதிச்சுன்னு சொன்னால் நாங்கள் என்ன சொல்ல நாங்கள் கேட்குறோம். கண்டியிலிருந்து வந்தார், இலங்கையிலிருந்து வந்தார், தன்னுடைய தகப்பனார் கொலை கொண்ட பிறகு வந்தார். வெறுங்கையோடு தான் வந்தாங்க, சாப்பிட்றது காசு இல்லை, பல நாள் பட்டினி. அப்படி இருந்து தன்னோட உழைப்பு நாடக கம்பெனியில் போய் சினிமா துறையில் போய் நடித்து 1937 முதல் முறையாக நடித்து தான் சம்பாதித்த சொத்தை தமிழ்நாட்டு மக்களுக்காக அர்ப்பணித்த தலைவர் புரட்சித்தலைவர் எம்ஜிஆர். தனக்கு சிட்னியை கிட்னி கொடுத்தாங்க அண்ணன் பொண்ணு லீலாவதி, அவங்களுக்கு ஒருத்தர் ரூபா கொடுக்கல.
ஜானகி அம்மா அவங்க குடும்பத்துக்கு அண்ணன் தம்பி உறவினருக்கு யாரும் 10 ரூபா கொடுக்கல. சம்பாதித்த சொத்து அத்தனையும் அதுதான் புரட்சித்தலைவர் எம்ஜிஆர். எல்லாம் என்ன பண்ணா ட்ரஸ்ட் ஆரம்பிச்சு அறக்கட்டளை ஆரம்பிச்சு அந்த அறக்கட்டளை மூலமாக அனைத்தும் ஒரு பிசுறு இல்லாம நடந்து கொண்டு சொன்னா புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் போட்ட வண்டி தான் ஓடுவதற்கு அனுமதி அளித்தாரே தவிர தமிழ்நாட்டில் எந்த வாகனம் ஓட முடியாத நிலை புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் மட்டும் ஏற்பட்டதால் எதுவும் ஏற்படலை. என்ன நடந்தது? அவங்களாம் நன்னெழுச்சியோடு நடந்தது. இந்தியாவில் உலகத்திலே பார்த்தீங்கன்னா இந்தியாவில் ஒரு நடிகனுக்கு நாட்டினுடைய பிரதமர் ரசிகர் மன்றத்தை ஆரம்பித்த உருவாக்கிய வரலாறு புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் அவர்களைத்தான் சார். 1966 அந்தமானில் லால் பகதூர் சாஸ்திரி போய் புரட்சி எம்ஜிஆருக்கு ரசிகர் மன்றத்தை ஆரம்பித்த வரலாறு. எம்ஜிஆர் மரணத்துக்கு பிறகு இந்திய திருநாட்டில் அனைத்து கொடிகளும் தேசிய கொடி உட்பட அரை கம்பத்தில் பறந்த வரலாறு புரட்சித்தலைவர் எம்ஜிஆரோட வரலாறு. தியாகத்துக்கு புரட்சித்தலைவர் ஒரே ஒரு செய்தி மட்டும், அவர் வந்து ஏழை பணக்காரன் பாகுபாடம் கிடையாது, தொண்டனை மதிக்கிறவர். இங்கே போரூர் நிகழ்ச்சி பண்ணி சொல்லிட்டு அடுத்த ஸ்டாலினுக்கு போவோம். எம்ஜிஆர் வந்து துறைத்துறை சிறைத்துறையில் இருக்கிறார், இது சாரி திரைப்படத்துறையில் இருக்கிறார். அப்போ சத்யா ஸ்டுடியோவில் மேக்கப் போகிறார். ஒரு ஆள் இளைஞர் என்ன பண்ணார், கையில் நோட்டீஸ் வச்சுருக்கிறார். 4 நாள் பார்க்குறாரு. 5ஆவது நாள் அதே இடத்துக்கு கூப்பிட்டு என்னன்னு கேட்குறாரு. எனக்கு கல்யாணம் வருது தலைவரை, நீங்கள் அவசியம் கல்யாணத்துக்கு வரணும். ஏன்ப்பா ஷூட்டிங்கில் இருக்க என்னால் வர முடியாது. அதெல்லாம் தெரியாது, நீங்கள் வரலன்னா கல்யாணமே நான் பண்ணிக்க மாட்டேன், நீங்கள் வந்து தான் ஆகணும்னு சொல்கிறார். அப்படியே சரி வாங்கி என்ன பண்ணுறாரு, நேராக மேக்கப் ரூம் போகிறப்ப மேக்கப் பண்ணுற கொடுத்து வச்சுக்கப்பா என்ற அதை கொடுன்னு சொல்கிறார். கல்யாண நாள் வந்தது. இந்த மேக்கப் தகவலையும் சொல்லவே இல்லை எம்ஜிஆர்ட்ட. அன்னைக்கு சரியான மழை. மேக்கப் போட்டுட்டு இருக்கும்போது என்ன அது நோட்டீஸ்ன்னு கேட்குறாரு எம்ஜிஆர் மேக்கப். அன்னைக்கு ஒரு ஆள் வந்து கொடுத்தாருல, அவர் தான் அவர் கல்யாணம் இன்னைக்கு அப்படின்னு. அப்படியா, ஏன் நீ சொல்லலை, சொல்லணும்ல என்கிட்ட ஏன் சொல்லலை அப்படின்னு கடிதம் கொண்டு எடுத்து பார்க்குறாரு இன்னைக்குன்னு. என் மூத்த நேரம் நெருங்கிட்டு இருக்க போகணும்னு சொல்லி சரி சரி மேக்கப்லாம் வேணாம் விடு, அடுத்த நாள் ஷூட்டிங் வச்சுக்கலாம்னு சொல்லி உடனே கார் எடுத்துகிட்டு போகிறார். சரியான மழை. ஒரு ஸ்டேஜில் வந்து டிரைவர், கார் டிரைவர் என்ன சொல்கிறாரு, நான் வந்து வண்டியை ஓட்ட முடியாதுங்கிறார். போரூர் பக்கத்தாப்புல ஒரு குடிசை, அந்த அந்த என்ன சரி ஆயுதோட மக்கள் வசிக்கிற பகுதி. வேட்டியை மடித்து கட்டிட்டு செக்யூரிட்டி கொடையை பிடிச்சிட்டு போகிறார், உள்ளே போகிறார். கல்யாணத்துக்கு வந்தவங்களாம் பொதுமக்கள்லாம் போயிட்டு ஒரே நெருங்கிய உறவினர் மட்டும்தான் பந்தல் இருக்கிறாங்க. அவரை வந்து பார்த்தோன்னே, அவரை பார்த்தோன்னே அந்த மணமகனுக்கு ரொம்ப மகிழ்ச்சி, சந்தோஷம்.
தலைவர் வந்துட்டாரான்னு உங்க மிகப்பெரிய சந்தோஷம். அவன் வானத்துக்கு பூமிக்கு குதிக்கிறான். ஏங்க கல்யாணம் முடிச்சிருக்கணும், ஏன் முடிக்கலன்னா, நீங்க வந்தாதான் நீ தாலி எடுத்து கொடுத்தா கட்டணும்னு அன்னைக்கே உங்கள்கிட்ட சொன்ன தலைவரை நீங்க ஏன் வரல அப்படின்னு கேட்குறான். அது எம்ஜிஆர் சொல்றாரு, நீ ஏன் சொல்லியிருக்க வேண்டியதானே, நீங்க தான் இந்த பக்கம் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டீங்கல்ல, இந்த மாதிரி செய்தி எடுத்து இன்னும் வர்றேன், நான் கண்டிப்பாக வரேன், போங்கன்னு சொல்லி இந்த பக்கம் வரக்கூடாதுன்னா வரல தலைவர். அப்படியா சரின்னு சொல்லி தாலி எடுத்து கொடுத்து அவன் வேண்டியதெல்லாம் செஞ்சு கொடுத்து வந்த உத்தம தலைவர் புரட்சித்தலைவர் எம்ஜிஆர். தொண்டனை மதிக்கிறது, தொண்டை வாழ்ந்தான்னா இயக்கம் வாழ்.